Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தேரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ நெல்சனுடைய ஜெயிலர் திரைப்படத்தோடைய செகண்ட் பார்ட். ஸோ இந்த படத்தை எப்போ எடுக்க போகிறாங்க, இந்த படத்தை பற்றின அப்டேட்ஸ் தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. கடந்த ஒரு 2 நாட்களாகவே பார்த்தீங்கன்னாக்கா நெல்சன் படத்தில் நடித்தா மிர்னா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, இந்த படத்துக்கான ஸ்கிரிப்ட் வேலைகளில் நெல்சன் அவர்கள் ஈடுபட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே போல் கூடி சீக்கிரத்திலே இந்த படத்தை பற்றின அறிவிப்பு கூட சீக்கிரமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒன்ஸ் அவர் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டாருன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதுலேருந்து தீ பத்திக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம் கோலிவுட் இண்டஸ்ட்ரியில். இந்த படத்துக்கான வேலைகளை அவர் முழுமையாக ஈடுபட்டிருக்காருன்றதை நான் ஒரு மாசத்துக்கு முன்னாடிலேருந்தே சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஸோ அவர் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மைசூர் பக்கத்தில் ஒரு ஃபார்ம் ஹவுஸில் அவரோட டீமோட உட்காந்து ஸ்டோரி டிஸ்கஷனில் அவர் ஈடுபட்டுருக்காரு. பக்காவான ஒரு படமாக இந்த படத்தை வந்து ரெடி பண்ணணும். ஃபர்ஸ்ட் பார்ட்டை காட்டிலும் செகண்ட் பார்ட் அதை விட டபுளாக இருக்கணும், எந்த ஒரு குறையும் யாரும் சொல்லிடக்கூடாதுன்ற அளவுக்கு பார்த்து பார்த்து மனுஷன் செஞ்சுன்னுக்காரு. ஏன்னா அவருக்கு ஏறத்தாழ இன்னும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு டைம் இருக்கு. ஏன்னா thalaivar 171 முடிச்சுட்டு தான் இந்த படத்தை எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்துருக்கு. இந்த படத்துக்கான ஷூட்டிங் அநேகமாக 2025 தான் ஆரம்பிக்க போறாங்க. அடுத்த வருஷம் பிப்ரவரி மார்ச்ல தான் ஆரம்பிப்பாங்க. அப்படி பார்த்தா ஏறத்தாழ ஒரு வருஷம் இருக்கும்போது கண்டிப்பாக பார்த்து பார்த்து செதுக்குவார் மனுஷன் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இப்போ லேட்டஸ்டான அப்டேட்னாக்கா இப்போ நம்ம சைட்லேருந்து விசாரிக்கும் போது படத்தோடைய கதை வந்து பயங்கரமாக மெழுகேற்றுனுக்காராம். ஏன்னா வந்து எந்த இடத்துலையும் வந்து இது ஃபர்ஸ்ட் பார்ட்டை காட்டிலும் குறையா இருந்துடக்கூடாது, இன்னும் வந்து தூக்கலாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு யோசிச்சு செஞ்சுனுக்காரு. விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிளைமேக்ஸ் எல்லாராலும் பேசப்பட்ட ஒரு பொருளாக இருந்தது. அதாவது ஜெயிலர் படத்தை பொறுத்த வரைக்கும் அதுவும் அந்த ஹுக்கும் சாங்கு, ரஜினி சரண் சிகரெட்டு பற்ற வைக்கிறதா இருக்கட்டும், ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா தேட்டரில் பயங்கரமான வைப்ஸாக இருந்தது. மிரண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும் அந்த படத்தை பார்க்கத்தவங்க எல்லாருமே. அதுவும் அட் அ டைம்ல பார்த்தீங்கன்னா ரஜினி சார் ஒரு பக்கம், அந்த பக்கம் மோகன்லால் ஒரு பக்கம், இந்த பக்கம் சிவராஜ்குமார் எல்லாருமே வந்து அந்த சிகரெட் பற்ற வைக்கிற சீன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தேட்டரில் இன்னைக்கும் வந்து அந்த வைப்ஸ் வந்து யாருக்குமே வந்து குறையாம ஒரு செமையான ஒரு அட்மாஸ்பியராக இருந்தது அப்படின்னு சொல்லணும். அந்த விட ஒரு டபுள் மடங்கா இந்த படத்துலயும் ஒரு கிளைமேக்ஸ்ல செமையா ஒன்று பர்ஃபார்மன்ஸ் காட்டிடணும் அப்படின்ற மாதிரி பார்த்து பார்த்து செஞ்சுனுக்காரான். ஸோ என்ன சொல்றாங்கனாக்கா இந்த படத்துல தனித்தனியா காட்டிருப்பாங்க ஃப்ரேம்ல ஃபர்ஸ்ட் பார்ட்ல, இந்த செகண்ட் பார்ட்ல ஒரே ஃப்ரேம்ல 3 பேருமே வந்து நின்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு செமையா செதுக்குகிறார் மனுஷன். ஸோ பார்த்து பார்த்து ஒண்ணுன்னா ரெடி பண்ணினுக்காரு. இதெல்லாம் ரொம்ப இயர்லி ஸ்டேஜஸ், கண்டிப்பாக யோசிச்சு பெருசா பண்ண போற ஒரு பெரிய சம்பவம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்துருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த படத்துக்காக அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.